சிறுவேரும் இல்லாமலே துளி நீர் இல்லாமலே பூ பூக்கும் இன்பம் தந்தாய்.
கை சிறிதும் படாமலே உன் நிழலும் விட்டாய்.
இருவரும் மட்டும் இரவொன்றே போதும் என்று பகலே.
ஏதுமின்றி காதல் செய்வோம் வா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்து இருப்பீங்க. அதான் நீங்கள் வந்து இப்போ வந்து ப்ரைவேல வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு வந்து இருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கோ உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பிக்கோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச வந்து எக்ஸ்பிளைன் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்படியே நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ நோட்டீஸுமே ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். அதே மாதிரி ப்ரவியூ வந்து பார்த்த எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ண பார்த்தோம் alight motion application வந்து தேவைக்கான ஆப்புக்கு வந்து வேணும்னா இன்ஸ்டாவோட பயோவில் பார்த்தா உங்களுக்கு வந்து ஆப்க்கான லிங்க் வந்து இருக்கும். இன்ஸ்டாகிராம் ஃபைன் பண்ணுற பேஜுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பட்டன் மேலே பார்த்தா ஆப்க்கான லிங்க் இருக்கும். லிங்கை கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டா ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் அட்வர்டைஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணணும், எப்படி இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து இருக்குது பாருங்கள். அந்த டிஸ்கிரிப்ஷனில் அப்படி ஃபைண்ட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு rectangle some white colour layer, next பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப்க்கான கண்டினியூ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து லேயர் வந்து இருக்கும். ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண லேயர் வர வந்துட்டே இருக்கும். கரெக்டாக டைம் பார்த்தா சிக்ஸ் is two twenty செவன்லேருந்து ஒரு ஃபோர் சம் ஃபோர் ஃபைவ் லேயர் வந்து இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு த்ரீ பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு லிரிக்ஸ்க்கான ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம வந்து யூஸ் பண்ணி எடிட் வந்து பண்ணியிருப்போம். இப்போ இதெல்லாம் எப்படி உங்கள் பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி எடிட் வந்து பண்ணுறது வந்து பார்த்தலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இங்கே இருக்க பாருங்கள், பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு லைனாக பார்த்தா பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் கால் குரூப்க்கான லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் செலக்ட் பண்ணுற லேயர் வரையும் உங்களுக்கு பார்த்தா இது மாதிரி பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் கலர் லேயர் இருக்கா, குரூப் லேயர் இருக்கா. இப்போ என்ன பண்ண போறேன்னா, இப்போ நான் ஒன்ஸ் வந்து இந்த ஒரு லேயரில் வந்து சொல்கிறேன் என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்போ இங்கே இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் என்ன ஸ்டெப் நான் வந்து ஃபாலோ வந்து பண்ணணும். சேம் ஸ்டெப்பை இந்த எப்படி இந்த book mark to book mark, next book mark to book mark என்னென்ன நான் ஃபஸ்ட்டு சொல்கிற step next next book mark நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிக்குன்னு இருக்கிற குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்கிற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரவுட் அண்ட் ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்துருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் சைட் டவுன் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சுங்களா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு நம்ம வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். ம் ஓகே, ஃபோல்டர் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகமாக சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி பிக் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரைட் ஹேண்டில் கீழே எடுத்து வந்தோம்னா அந்த நான் கொடுத்த ரைட் ஹேண்டில் அது வந்து பஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணி ஒன்ஸ் அது வந்து எக்ஸ்ட்ராஸாக இருந்துச்சுன்னா, இது மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இந்த ரெக்டாங்கிளோட ரெக்டாங்கிள் எண்டு வரையும் போயிட்டு கீழே இமேஜ் கிளிக் பண்ணி இங்கே தேர்டாக கட் ஆஃப் கிளிக் பண்ணி கட் வந்து பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு லெஃப்ட் சைட் டவுனில் உங்களுக்கு ஷோ ஆகும். கிளிக் பண்ணிட்டு இங்கே சைடில் பாருங்கள் தேர்ட் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேலை வந்து லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணினா இமேஜ் வந்து பேக்கில் போகும், ரைட் சைடில் மூவ் பண்ணால் ஜூம் ஆகும். ஓகேங்களா? இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அந்த ஷோ அதில் அது வந்து எப்படி எந்த அளவுக்கு ஷோ ஆகணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது மாதிரி வந்து ஆட் பண்ணிட்டு ஏன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட்லேயும் அந்த இமேஜ் வந்து ஷோ ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ப்ரவியூவில் வந்து பார்த்துருங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா இப்போ ஸ்டார்டிங் வந்துருங்க, அந்த ஜீரோ ஜீரோ டைமில் வந்துட்டு அதான் இந்த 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 பிக்குக்கான குரூப்பில் லென்த் எந்த லென்த் இருக்கோ அந்த லென்த்துக்கு நம்ம வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணோம். ஓகேங்களா? அதில் ஸ்டார்டிங் வந்துலாம் ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அங்கே ஃப்ரண்ட் அந்த ஸ்கொயர் அந்த ரெக்டாங்கிள் ஆட் பண்ண சேம் பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் அண்ட் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு புக் மார்க் வரையும் போயிட்டு எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணுறதோ இல்லை எக்ஸஸாக இருந்துச்சுன்னா கட் வந்து பண்ணுறதோ. ஓகேங்களா? கரெக்டாக வந்து இந்த புக் மார்க் புக் மார்க்கும் செட் பண்ணிவிட்டு இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. கரெக்டாக கீழே இருக்கு பாருங்கள் பிக்குக்கான குரூப் லேயர். அந்த பிக்குக்கான குரூப் லேயர் கீழே எடுத்து வந்து எடுத்து வந்துட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ ஆட் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் கிட்ட வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிளண்டிங் அண்ட் ஓபாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து பதினாறு வந்து செட் பண்ணுங்க. கரெக்டாக பதினாறு பர்சன்டேஜ் வந்து செட் பண்ணுங்கள். உங்கள் சாய்ஸ் அங்கே ஷோ ஆகுது பாருங்கள் பர்சன்டேஜ். உங்களுக்கு எந்த லெவலில் வேணுமோ சேம் லெவலாக இருக்கணும். இங்கே ஃபஸ்ட்டு எந்த லெவலில் ஸ்டார்ட் வந்து பண்ணுறீங்களோ பர்சன்டேஜ் சேம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதே வந்து கண்டினியூ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னா இமே இந்த பிக்குக்கான குரூப்பில் பிக் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம், பேக்ரவுண்டில் ஒரு பிக் ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணோம். இப்போ மேலே இருக்க பிக்கான குரூப் குரூப் லேயரை சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு இங்கே இருக்கு பாருங்க ஒரு எஃபெக்ட், அதுக்கான த்ரீ லைனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்க ஒரு த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஃபோர்த்தாக கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் பேக்ரவுண்டில் ஆட் பண்ணி இமேஜ் செலக்ட் பண்ணி எஃபெக்ட்டில் போயிட்டு த்ரீ டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணினா அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிட்டு அந்த இமேஜ் வந்து ஷோ ஆகும். ஓகே, இப்போ நான் இங்கே சொன்ன சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்குது பாருங்கள் குரூப் லேயர் பிக்கான குரூப் லேயர் அதில் வந்து ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு பேக்ரவுண்டில் இமேஜ் ஆட் பண்ணிட்டு இங்கே நான் சொன்ன சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் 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 நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்களா வந்து எடிட் வந்து பண்ணீங்க. ஓகேங்களா? எடிட் வந்து பண்ணி முடிச்சோன்னா நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. இது வரைக்கும் கரெக்டாக கம்ப்ளீட் வந்து பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பிக்கான குரூப் இருக்கா, இங்கேயும் அதே மெத்தட் தான். எஃபெக்ட்லாம் சேஞ்ச் பண்ண தேவையில்ல, பிக்கு மட்டும் ரெக்டாங்கிள் வந்து பஞ்ச் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து இமேஜுக்கான க்ரீன் கலர் லேயர் வந்து இருக்கும். இதில் என்னென்னா இமேஜ் வந்து சைஸ் வந்து ரீசைஸ் வந்து பண்ணி கலர் அண்ட் ஃபில்ல வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அது நம்ம வந்து பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள் க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்கிற பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? கீழே பாருங்கள் ரெட் டவுனில் ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணுங்கள், மீடியம் செலக்ட் பண்ணுங்கள். எந்த பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ண போகிறீங்களோ அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு பிக் வந்து ஆல்ரெடி ஃபோர் ஃபைவ் ரேஷியோவாக இருந்தால் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். ஒன்ஸ் அது வந்து டிஃப்ரெண்ட் ரேஷியோ இருந்துச்சுன்னா அவுட்டில் வந்து இது மாதிரி வந்து பிளாக் வந்துருக்கும். ஓகேங்களா? அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜில் சூஸ் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ ஆட் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த்தாக இருக்கிற ஃபில் கம்பஸ் ஆன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சேம் அதே ரைட் சைட் டாப்பில் ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணினா அது வந்து ஃப்ரேமுடைய ஃபோர் ஃபைவ் ஃபைவ் ரேஷியோ சைஸுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் கேட்கும். கிளிக் பண்ணி நம்ம இமேஜ் வந்து சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு அந்த ப்ராஜெக்ட் டிலைட் பண்ணுறதோ இல்லை வச்சுக்கிறது உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து டிலைட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணி அதை எடிட்டிங் ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருக்க பாருங்க க்ரீன் கலர் லேயர்ஸ் அங்கே வந்துருங்க. இப்போ இங்கே இருக்கிற நான் எல்லா லேயர்லையும் இப்போ நான் ஒன்ஸ் ஒரு லேயர் சொல்கிறேன். சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? டேரெக்டாக லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணோடனே கீழே பாருங்கள் ஒரு பக்கெட் மாதிரி போட்டு கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இங்கெல்லாம் நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு மேலே லெஃப்ட் சைட் டேப்பில் ஃபோல்டர் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகும். இப்போ அந்த ஃபோல்டரில் இருக்க பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கிராப் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டேப்பில் இருக்க ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் பார்த்தா வந்து மேலே பார்த்தா உங்களுக்கு வந்து லிரிக்ஸ்க்கான குரூப் லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து ஃபாண்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணணும். எப்படி இம்போர்ட் வந்து பண்ணுறதுன்னு தெரியலனா யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குது, பார்த்து வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. How to import Alight Motion ஃபாண்ட்டுன்னு சொன்னீங்கன்னா அது வந்து நிறைய வீடியோ ரிசல்ட் வரும். அதை பார்த்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்கன்னா மேலே பார்த்தா ஒரு டூ லேயருக்கான கண்ணகன் வந்து ஆஃபில் இருக்கும் பாருங்கள். அது வந்து ஆன் வந்து பண்ணிங்க. சைடில் அந்த கண்ணகன் கிளிக் பண்ணால் ஸ்லாஷ் வந்து ரிமூவ் ஆகிட்டு இது மாதிரி ரிசல்ட் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் இங்கே இருக்கு பாருங்க, டச் பண்ணுற அந்த ஸ்கொயர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு இந்த கேமராக்கான ஃபோக்கஸ் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது மேலே இருக்க ஸ்லாஷ் எடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி வந்து ஃபோக்கஸ் வந்து கொடுக்கும். நாங்கள் நீங்கள் செட் பண்ண மூவுக்கு ஏற்ற மாதிரி பிக்கு உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. மேலே பாருங்கள் ரைட் சைட் டேப்பில் ஒரு ஏராக்கான பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகி செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எடிட்டிங் வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து எடிட் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக் வந்து போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். டாடா பாய்.